வணக்கம் நண்பர்களே. சமீபத்தில் பதவி விலகிய துணை ஜனாதிபதி, இந்திய துணை ஜனாதிபதி தன்கர். ஒரு துணை ஜனாதிபதிக்கு ஏன் இந்த நிலைமை? ஜெகதீப் தன்கர் ஏன் இந்த நிலைமை? துணை ஜனாதிபதியாக இருந்தவர்கள் இதுவரை ராஜினாமா செய்யும் பொழுது ஜனாதிபதி ஆகுவதற்காகத்தான் ராஜினாமா செய்திருக்கிறார்களே ஒழிய அவர்கள் இதுவரை தங்களுடைய சொந்த காரணங்களுக்காக ராஜினாமா செய்தது இந்திய அரசியல் வரலாற்றில் இதுதான் முதல் முறை. இந்த ஜெகதீப் தன்கர் இவருடைய பின்னணியை பற்றி சற்று விரிவாக பார்க்கலாம். எதனால் அவர் பதவி விலக நேரிட்டது என்பதையும் இதில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஜெகதீப் தன்கர் ஒரு வழக்கறிஞர், உச்சநீதிமன்ற வழக்கறிஞர். அவர் அரசியலுக்கு வரும் பொழுது மிக அதிகம் ஊதியம் பெறக்கூடிய ஒரு உச்சநீதிமன்ற வழக்கறிஞராக இருந்து பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்தவர் தான் அரசியலுக்கு வந்திருக்கிறார். ஜெகதீப் தன்கர் ஹரியானா, ம மத்திய பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்களில் அதிகம் வசிக்கக்கூடிய விவசாயிகளான ஜாட் இனத்தை சேர்ந்தவர். அதனால்தான் பாஜக இந்த ஜாட் இனத்தவர்கள் இனத்தவர்களிடையே பாஜகவுடைய செல்வாக்கு பெரும் பின்னடைவில் இருந்தது. அப்போ இதுக்காகத்தான் அவங்க ஜெகதீப் தன்கரை கட்சியில் சேர்க்குறாங்க. ஜெகதீப் தன்கர் கட்சியில் சேர்ந்ததுக்கு முன்னாடியே அவர் வந்து கொஞ்சம் மரபுகளை மீறி பேசக்கூடிய ஒரு நபராக இருந்திருக்கிறார் என்பது அவருடைய வாழ்க்கை குறிப்புகளை பார்க்கும்போது தெரிகிறது. உதாரணமாக அவர் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருக்கும் பொழுது அளித்த பேட்டிகளெல்லாம் வேறு யாராவது செய்திருந்தால் இந்நேரம் நீதிமன்ற அவமதிப்புன்னு பல வழக்குகளை சந்திக்க நேரிடும். அவருக்கு சட்ட பாதுகாப்பு இருந்தது, அதனால தான் அவர் தப்பிச்சார். ஏன் இந்த இந்த கேரக்டரை குறிப்பிடுறோம் அப்படின்னா, அவர் மேற்கு வங்காள ஆளுநராக இருக்கும் பொழுது பொதுவாக கவர்னர் வந்து பேட்டி கொடுக்கறது, ஒரு ப ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்துவது என்பது நடத்த மாட்டாங்க, அது மரபு. ஆனால் இவர் இப்போ நம்ம ஆளுநர் என்னென்ற எம் என் ரவி இருக்கார் பாருங்க, தமிழக ஆளுநர், அவரையெல்லாம் மிஞ்சி மேற்கு வங்காளத்தில் பேட்டி கொடுத்து திரும்ப திரிணாமுல் காங்கிரஸை பற்றி, மம்தா பானர்ஜியை பற்றி இவர் கொடுத்த பேட்டிகளெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக பேட்டி கொடுப்பார். என்ன காரணம் அப்படின்னா, பரபரப்பான அரசியலை நடத்தி தன் கட்சியிடம் நல்ல பெயர் வாங்கி அடுத்த நிலைக்கு செல்ல வேண்டும் என்ற அவருடைய ஒரு எண்ணமாக இருக்கலாம். ஆனால் இந்த ஜெகதீப் தன்கருக்கு அதுவே அவருடைய பதவி இழப்பிற்கும் காரணமாக அமைந்து விட்டதோ என்று தோன்றுகிறது. காரணம், என்றைக்கு ஒரு மனிதன் வரையறை எல்லைகளை கடந்து தனக்கு தன்னுடைய பதவிக்கோ தன்னுடைய சொந்த வாழ்க்கையிலோ வரைமுறை எல்லைகளை கடந்து செல்கிறாரோ அன்றே அவர் வந்து தன்னுடைய முன்னேற்றமான பாதையில் செல்வது தடுக்கப்படும். அதாவது ஒருத்தருடைய முன்னேற்றம் எங்கு தடைபடும் என்பதை நான் கூற இப்படித்தான் நான் சொல்கிறேன். நான் என்ன காரணம், எப்போ அவங்களுக்குன்னு ஒரு வரையறை இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை, அவங்களுடைய தொழில் சார்ந்த வரையறைகள் நிறைய இருக்கும். இதையெல்லாம் கடந்து அதில் இருக்க வரையறைகளை கடந்து போகும்பொழுது தர்ம சங்கடங்கள் ஏற்பட்டுவிடும். இப்போது இவர் துணை ஜனாதிபதியாக இருப்பதால் இவருக்கு என்ன பொறுப்பு? ராஜ்யசபாவை நடத்த வேண்டும். பாராளுமன்றத்தில் ராஜ்யசபா நடத்தணும். அப்போது யார் கேள்வி கேட்க அனுமதிக்கணும், யாருக்கு எவ்வளோ நேரம் ஒதுக்கணும், யார் பேச அனுமதிக்கணுங்கிற ஒரு கட்டுப்பாடு இவர் கையில் இருந்தது. அப்போ இவருக்கு மேலே, இவர் பதவி விலகும் போது இவர் மேலே வந்த ஒரு பெரிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இவர் எதிர்கட்சிகளுக்கு ஆளுங்கட்சியை விட அதிகமாக பேச வாய்ப்பு கொடுத்தார் என்பதுதான். இதை தவிர்த்து எதிர்கட்சி தலைவர்களை சந்திப்பது, ம மல்லிகா மல்லி மல்லிகார்ஜுன கார்கே காங்கிரஸ் தலைவர், ஜெய்ராம் ரமேஷ், இவர்களெல்லாம் கூட எம்பியாக இருக்கிறார்கள். எதிர்கட்சியில் ஏதோ ஒரு அரசு பதவியில் இருக்காங்க. அவங்க வந்து சபாநாயகரை பார்க்குறது, அதாவது ராஜ்யசபா சபாநாயகரை பார்க்குறது ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல. ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவாலை சந்தித்தது தான் அவர்களுக்கு ஆச்சரியத்தின் உச்சம். பாஜகவுக்கு ரொம்ப இக்கட்டான சூழல் போச்சு. இப்போ மறுபடியும் இந்த நீதித்துறையை குறித்து, ஏன்னா இவர் ஏற்கனவே வழக்கறிஞராக இருந்து உச்சநீதிமன்றத்தில் ப ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காருன்றனால இவர் நீதிபதிகளை குறித்து விமர்சனம் செய்வது, நீதிமன்ற நடைமுறைகளை விமர்சனம் செய்வது அமித்ஷாவுக்கும் மோடிஜிக்கும் மிகப்பெரிய தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களால அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய சூழல். ஏன்னா இவரை போய் நேரடியாக யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, இவர் பிரதமர், இவரிடம்தான் கேள்விகள் வந்து சேரும். ஆக இந்த தர்ம சங்கடங்களை சந்திக்கும் ஒரு மிகப்பெரிய இக்கட்டான சூழல் அமித்ஷாவுக்கும் மோடிஜிக்கும் ஏற்படும் பொழுது இவர் தண்டிக்கப்படும் நிலைக்கு உள்ளாகிறார். அப்போ இவரை எப்படியாவது இவர் இந்த போஸ்டில் இருந்தாருன்னா இவருடைய இயல்பே எதுன்னு ஆகிப்போச்சு. கவர்னராக இருந்தால் கனாபினான் பெட்டி கொடுப்பார், நீதி வக்கீலாக இருந்தாலும் நீதிமன்றத்தை பற்றி பேசுவார். அப்போ ஒரு ஜாட் இனம், ஜாட் இனத்தக்கூடிய விவசாயிகளுக்கு இவர் தான் ஒரு தலைவராக இவரை உருவகப்படுத்தி கொண்டு வந்து அரசியல் இல்யூஷன் தானே. ஒரு குறைஞ்ச நாளைக்கு ஒருத்தர் பெரிய இதாலாக காட்டுறது, காட்ட முயற்சி செய்வது, அது காட்டி அதிலிருந்து பலனடைவது அதுதானே. இவரை காட்டி பார்த்தாங்க. இவருடைய க சர்ச்சையான பேச்சுக்கள் வந்து அவங்களுக்கு ரொம்ப தர்ம சங்கடம், அதுலேருந்து அவங்க விலகிட்டாங்க. இதுதான் ஜெய்தீப் தன்கர் உடைய உடனடி நீக்க பதவி விலகி அவர் போகிறதுக்கான காரணமாக அறியப்படுகிறது. இதுவெல்லாம் கடந்து பஞ்சாப் மாநில விவசாயிகள் போராடும் பொழுது, பஞ்சாப் மாநிலத்தில் விவசாயிகள் போராட்டம் நடந்து கொண்டிருந்த போது அது ஒரு கருப்பு அத்தியாயம் என்று சொன்னவர் ஜாட். இவரும் ஒரு விவசாயி, ஜாட்டுங்கிற ஒரு விவசாயத்திலேருந்து தான் வர்றாரு. அப்போது இவர் வந்து அதை நல்லா இருக்குன்னு சொல்லி பாராட்டாட்டி பிரச்சனை இல்லை, இந்த மாதிரி செஞ்சிருக்கக்கூடாது.
இது துணை ஜனாதிபதி அளவில் இருந்த ஒருவர் ஏன் பதவி விலகி இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு புதிய நிகழ்ச்சி, புதிய வரவாக இருந்தது என்பதற்காகத்தான் இந்த பதிவு. தொடர்ந்து பேசுவோம். சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.